ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே அஷ்டாசீதிதமம் தசகம். நாராயண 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 பாகிமாம் நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷமாம் நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷமாம். எண்பத்தெட்டாவது தசகம் சந்தான கோபால சரித்திரம். ஃபஸ்ட்டு ஸ்லோகா. பிராகேவாச்சாரிய புத்ரா கிருதி நிசமனயா ஸ்வீய ஷட்சூணுவீஷ்டாம் காங்க்ஷாந்த்யா மாதுருக்த்யா சுதல புவி பலிம் பிராப்யதேன சிதஸ்த்வம் தாதுஸ்ஸாபாதிரண்யான் விதகசிபு பவான் சௌரிஜான் கம்சபக்னா நானீயை நான் பிரதர்ஸ்ய ஸ்வபதமனயதா பூர்வபுத்ரான் மரீச்சேஹ. குருவாயூரப்பா, முன்பு தங்களது குருவான சாந்தீபனி முனிவரின் இறந்த புத்திரனை உயிருடன் அழைத்து வந்து குரு தட்சிணையாக அளித்ததை செவியுற்ற தேவகி பிறந்ததும் கம்சனால் கொல்லப்பட்ட தனது ஆறு குழந்தைகளையும் காண விரும்பித் தங்களிடம் கூற, தங்கள் தாயின் சொல்லை கேட்டு சுதல லோகம் செல்ல அங்கு மகாபலி சக்கரவர்த்தியினால் பூசனை செய்யப்பட்டீர்கள். அதன் பின் முன்பு பிரம்மதேவரின் சாபத்தால் ஹிரண்யகசிபுவின் பிள்ளைகளாக பிறந்த மரீச்சியின் புத்திரர்கள் பின்பு வசுதேவர்கள் வசுதேவருக்கு பிள்ளைகளாகத் தோன்ற, அவர்களை கம்சன் கொன்றான். தாங்கள் அவர்களை திரும்ப அழைத்து வந்து தேவகிக்கு காட்டிவிட்டு அவர்களது உலகிற்கே, சொர்க்கத்திற்கே திரும்ப அனுப்பினீர்கள். Second sloka. ஸ்ருததேவ இதி ஸ்ருதம் த்விஜேந்திரம் பகுலாஸ்வம் நிருபதிம் ச பக்திபூர்ணம் யுகபத்வமனுக்ரஹீது காமோ மிதிலாம் பிராபித தாபசை சமேதஹ. சிறந்த பக்தி கொண்ட ஸ்ருததேவன் என்ற பெயர் கொண்ட அந்தண சிரேஷ்டருக்கும் பகுலாசுவன் என்ற அரசனுக்கும் ஒரே சமயத்தில் அருள் புரிய விரும்பி தபோதனர்கள் சூழ தாங்கள் ஒரு சமயம் மிதிலைக்கு சென்றீர்கள். Third sloka. கச்சன் த்விமூர்த்திருபயோர் யுகபன்னிகேத மேகேன பூரி விபவைர் விஹிதோபசாரः அன்யேன தத்தின ஹிருதைச்ச பலௌதனாத்யைஸ்துல்யம் பிரசீதித ததாத ச முக்திமாப்யாம். தாங்கள் இரு திருவுருவங்கள் தாங்கி அவ்விருவர்கள் வீட்டிற்கும் ஒரே சமயத்தில் சென்றீர்கள். ஒருவன் அரசன், மிகுந்த செல்வத்தினால் வைபவத்துடன் தங்களை ஆராதித்தான். மற்றொருவனோ அன்றன்று பெறப்பட்ட பழம், அன்னம் முதலியவற்றால் தங்களை ஆராதித்தான். தாங்களோ இருவருக்கும் ஒரே மாதிரியாக தரிசனம் அளித்தீர்கள். இருவருக்கும் முக்தியையும் அளித்தீர்கள். Fourth sloka. பூயோ தத்வாரவத்யாம் த்விஜதனயம்ருதிம் தத்ப்ரலாபானபி த்வம் கோ வா தெய்வம் நிருந்த்யா திதி கில கதயன் விஸ்வோடாப்யசோடாः ஜிஷ்ணோர்கர்வம் வினேதும் த்வயி மனுஜதியா குண்டிதாம் சாஸ்ய புத்திம் தத்வாரூடாம் விதாதும் பரமதம பதப்ரேக்ஷணே நேதி மன்யே.
ஒரு சமயம் துவாரகையில் ஒரு அந்தணர்க்கு பிறந்த குழந்தைகள் பிறந்த உடனேயே இறந்ததையும் அவருடைய புலம்பல்களையும் துளியும் கணிசியாமல் விதியை முன்வினை பயன்களை யார்தான் தடுத்து நிறுத்த முடியும் என்று கூறி அனைத்து உலகங்களையும் காப்பவராயினும் தாங்கள் சற்றே பொறுத்திருந்தீர்கள் அல்லவா? அவ்வாறு தாங்கள் பொறுத்திருந்தது அர்ஜுனனுடைய செருக்கை அடக்கவும் தாங்களும் மனிதன்தானே என்ற எண்ணத்தால் குறுகியிருந்த அவன் புத்தியை திருத்தி உயர்ந்து விளங்கும் வைகுண்ட லோகத்தை தரிசனம் செய்வித்து தாங்கள் சாக்ஷாத் பரமாத்மாவே என்ற உண்மை உணர்வை அடையச் செய்யவும் தானோ என்று நினைக்கிறேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.